வணக்கம். இந்த பதிவு அர்ச்சனா கோமாளி உனக்கு தாண்டா. கோமாளி, நீ வந்து ஈழப்பெண்ணுங்கள் ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி பூவில்லை, புலி. விளங்குதா? சாதாரண யூடியூபர் SK Krishna ஒரு ஈழப்பெண்ணோட ஒரு தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி அநாகரிகமாக நடந்து கொண்டதுக்கு மக்கள் என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் என்று உனக்கு தெரியும். நீ சமுதாய அக்கறையோட பயணிக்கக்கூடிய ஒரு தமிழர்களுடைய பிரதிநிதி, பாராளுமன்ற எம்பி. நீ எந்தவித சமுதாய அக்கறையும் இல்லாம, எந்தவித ஆதாரமும் இல்லாம உன்னுடைய முகப்புத்தகத்துல பதிவை போட்டிருக்கிற எங்களுடைய ஈழப்பெண்ணை இழிவுபடுத்தி, அது மட்டுமில்ல, எந்தவித சமுதாய அக்கறையும் இல்லாம எந்தவித ஆதாரமும் இல்லாம என்ன ஒரு ஈழப்பெண் சாலனிய கொண்டு போய் பாராளுமன்றத்துல சிங்களவர்கள் முன்னாடி அவளை விபச்சாரி என்று சொல்லியிருக்கிற. அப்ப இது வந்து நாங்கள் கடந்து செல்ல போறது கிடையாது இந்த பிரச்சனையை. கண்டிப்பா நீ பாதிக்கப்பட்ட இந்த ரெண்டு பெண்ணுங்களிடமும் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி நீ கேட்காத நிலையில் சாதாரண யூடியூபர் கிருஷ்ணாவுக்கு நடந்த நிலையை விட பல மடங்கு அதிகமான ஒரு நிலை உனக்கும் கௌசல்யாவுக்கும் உருவாகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. கண்டிப்பாக ஈழன் நிசானாகிய நான் உருவாக்குவேன் என்பதில் மாற்று கருத்தில்லை. ഇതിന്റെ பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், நீ ஒரு சமயம் என்னுடைய ஈழப் பெண்ணுங்களிடம் மன்னிப்பு கேட்காத பட்சத்துல உன்னுடைய பாராளுமன்ற தேர்தலில் இதுக்குரிய பிரதிபலிப்பு கண்டிப்பாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. என்னுடைய தலைமை கண்டிப்பாக நீ என்னுடைய ஈழப் பெண்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்டுத்தான் ஆகணும். நீ மட்டுமில்ல, கௌசல்யா உட்பட உன்னோட சேர்ந்து செயல்பட்ட காரணத்துக்காக கௌசல்யா உட்பட. அது மட்டுமில்ல, ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற அந்த முகப்புத்தகம் உன்னுடைய ஃபேக் ஐடி தான். தமிழடியானோட சேர்ந்து நீ இயக்குற இந்த அண்ணன் ரகுராம் கூட, நீங்கள் அந்த முகப்புத்தகத்தில் இருக்கிற என்னுடைய ஈழ பெண்ணுங்களுக்கு எதிரான பதிவுகள் அனைத்தும் நீக்க வேண்டும். அந்த ஃபேக் ஐடிக்காரனும் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். இனிமல் இப்படியான பெண்ணுங்கள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் அவங்கள் போடக்கூடாது. அப்படி போட்டால் கௌசல்யாவும் நீயும் தொங்குவீங்க இந்த வலைத்தளத்தில். அது மட்டுமில்ல, உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை நீங்கள் சந்திக்க நேரிடும்.
என்னுடைய மக்கள் உங்களுக்கு சரியான தீர்ப்பை இந்த தேர்தலில் வழங்குவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. நீ வந்து எங்களுடைய ஈழத்து பெண்கள், எங்கள் கண்களை அவர்கள் பெண்கள், எங்களுடைய ஈழத்து பெண்கள் எங்களுடைய இனத்துக்காக களத்தில் நின்று நஞ்சு கழுத்தில் அணிந்து போராடிய மறவர்கள், அப்படிப்பட்ட வழிவந்த எங்களுடைய பெண்களை நீ ஊதாசீனமாக பூவென்று நினைப்பாயாக இருந்தால் அவர்கள் தேவைப்படும் போது புலியாக மாறி உனக்கு தீர்ப்பு வழங்குவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்ல. இந்த நாய், இந்த கோமாளி செய்த செயலுக்கு ஒரு சில தமிழ் பெண்களும் நீங்கள் ஆதரவு கொடுக்கிறீர்கள் என்று நினைக்கும் போது சத்தியமா மனசு வடிக்குது, நெஞ்சு வலிக்குது. இதே நிலைமை உங்களோட குடும்பத்திலேயோ அல்லது உங்களுக்கும் அவன் உருவாக்குவான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்பதில் மாற்று கருத்தில்லை. நன்றி, வணக்கம். திரும்பியும் சொல்றேன், பகிரங்க மன்னிப்பு நீ கேட்கணும். அப்படி கேட்காத பட்சத்துல ஒரு பெரிய பெரிய வீழ்ச்சி உனக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைக்கும். ஈழன் நிசான் தலைமையில் மக்களாகிய என்னுடைய தமிழ் மக்கள் உனக்கு தீர்ப்பு வழங்குவார்கள். Wait and see. நன்றி, வணக்கம். 24 மணித்தியாலம் உனக்கு டைம், 24 மணித்தியாலம் உனக்கு டைம். நீ இதுல மன்னிப்பு கேட்க இல்லையேன்னு சொன்னா விளைவுகள் விபரீதமாக இருக்கும் இந்த வலைத்தளத்தில். அது மட்டும் இல்ல, என்னுடைய குரலை உற்று கவனித்த எம்பிபி இன்றைக்கு உனக்கு 8 நாள் பாராளுமன்றத்தில் நீ வாய் திறக்காதபடி தடை விதித்திருக்கு. இது ஈழன் நிசானுக்கு கிடைத்த வெற்றி. இது ட்ரெய்லர் மட்டும்தான், இன்னும் பல இழப்புகள் உனக்கு இருக்கு. ஈழப் பெண்ணுங்களை தொட்டால் உனக்கு என்ன நடக்கும் என்று ஈழப் பெண்ணுங்களுடைய அண்ணன் ஈழ நிசான் உனக்கு காட்டுவான். நன்றி, வணக்கம்.